வணக்கம் நண்பர்களே. TN TET ஆசிரியர் தகுதி தேர்வு முக்கிய அறிவிப்பு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. இதை பற்றி தான் நான் பேச போகிறேன் இன்றைக்கி. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இப்போ வந்து ஒரு குரூப் வந்து கிளம்பியிருக்காங்க. கல்வித்துறையில் ஒரு சில கருப்பு ஆடுகள் இல்லைன்னா அரசியல்வாதிகள் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 3 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, உங்களுடைய பேர் வந்து லிஸ்ட்டில் வந்த பிறகு நாங்கள் வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரோம். இந்த மாதிரி எனக்கு தெரிந்த நண்பர்கள் ஒரு சிலர் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. இப்போ கிடையாதுங்க, இப்பயும் ஒரு சில இடத்துல நடக்கலாம். ஆனால் 2013லலாம் இந்த மாதிரி நடந்துச்சு. பல பேர் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, திரும்பி வாங்க முடியலை. ஒரு தடவை கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான், அதை திருப்பி வாங்க முடியாது. அதனால் தயவு செய்து இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து யார்கிட்டையும் பணம் வாங்கி இந்த மாதிரி லிஸ்ட்டு போடுற மாதிரி கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், எப்படினாலும் அந்த நியூஸ் வெளியே வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பாக வெளியில் தான் போக வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் மனம் தளராமல் படிக்க வேண்டும். TN TET வந்து உறுதியாக இப்போ 2021 ஏற்கனவே தேர்வு அடைந்த ஆசிரியர்களுக்கு மறுதேர்வு ஒன்று வைத்து அதிலிருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக பணி நியமனம் செய்ய போகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 6000 to 7000 posting TET paper 1 paper 2க்கு மட்டுமே இருக்குது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நன்றாக ப்ரிப்பேர் பண்ணவும். நீங்கள் யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். இது வந்து ஈவன் தந்தி நியூஸில் விட ஒரு 2 நாள் முன்னாடி வந்துச்சு, இந்த மாதிரி கொடுத்து ஏமாறுறாங்கன்னு. ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தியாகராஜன் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி கொடுத்து ஏமாற வேண்டாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TN TET வந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் எழுதுகிறாங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம எக்ஸாம் நடக்கும்போது பார்த்தோம்னா பேப்பர் 1 பேப்பர் 2 பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் பக்கத்தில் எழுதுகிறாங்க. ஒரு 4 லட்சம் சம்திங்கு பேப்பர் 2வும் 2 லட்சம் சம்திங் வந்து நம்ம பேப்பர் 1 டீச்சர்ஸ் இடைநிலை ஆசிரியர்கள் டிடிஎட் முடித்தவங்க எழுதுகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் பேர் எழுதுகிறாங்க. அதனால் நீங்கள் பாஸ் பண்ணவங்க வெறும் 84,000 பேர் தான் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு இன்னொரு தேர்வு வருவது உறுதி. ஏற்கனவே நமக்கு ஜிஓ அப்படித்தான் இருக்குது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். திரும்ப திரும்ப உங்களுடைய சைக்காலஜி, நீங்கள் பிஎட்டில் படித்த சைக்காலஜி ப்ளஸ் ஏற்கனவே நீங்கள் பல மெட்டீரியல் வாங்கி வச்சுருப்பீங்க, ஏதாவது சென்டருக்கு போயிருப்பீங்க, அந்த மாதிரி சென்டரில் வாங்கி வச்ச மெட்டீரியல் புக்ஸு இப்போ கரெக்டாக நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டிய தருணம். ஏனென்றால் ஜூனில் கண்டிப்பாக ஒரு வேலைவாய்ப்புகள் மிக அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா மேலே வந்து எலெக்ஷன் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக டீச்சர் ஒரு 10,000 வேக்கன்சி இருக்கும்போது போட்டு தான் ஆகணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொகுப்பூதியத்தில் பல ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. தொகுப்பூதியத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. 8,000 9,000 10,000 இந்த ரேஞ்சில்.
இவங்களெல்லாம் உடனடியாக பணி நியமனம் செய்ய முடியாது. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தப்பவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து உங்களுக்கு டெம்பரவரி பணி தான், நான் டிஆர்பி வந்து எப்போ போஸ்டிங் போடுறாங்களோ அப்போ வந்து நாங்கள் உங்களை விடுவிச்சிருவோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி போயிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நண்பர்கள்லாம் வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ள எந்த மாதிரி சுச்சுவேஷனு இப்போ தெரியும். ஏற்கனவே எங்களுக்குள்ளே இருக்கிற ஆசிரியர்களோட நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கத்தில் ரெண்டாவது எனி டைம் வேலையெல்லாம் இருக்க போகிறதில்ல. ஒரு 1 hour 2 hour class எடுத்துகிட்டு மீதி நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு நல்லா டைம் கிடைக்குது. ஸோ இந்த TN TET ஏற்கனவே பாஸ் பண்ணி தொகுப்பூதியத்தில் போயிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் டெய்லி அவங்களுடைய டச்சிங்லேயே இருக்காங்க நண்பர்களே, டச்சப்லேயே இருக்காங்க. பிஜி அதாவது சைக்காலஜி படிக்கிறாங்க, ஜிகேவை டெய்லி பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய சப்ஜெக்ட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 84,000 பேர் பாஸ் ஆனாலும் ஒரு 8,000 to 10,000 பேர் தான் வேலைக்கு போகணும் என்ற ஒரு குறிக்கோளோடு படிச்சுட்ருக்காங்க. மீதி நீங்கள்லாம் அசால்ட்டாக இருக்கிறீங்க, எங்கே போஸ்டிங் போடுவாங்களா போட மாட்டாங்களா, நமக்கு ஏஜ் ஆயிடுச்சு, நம்மளால் முடியுமா, இந்த மாதிரிலாம் நினச்சிட்ருக்கீங்க. இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வேலை வாங்க முடியாது. இன்றைக்கே நீங்களும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்க ஆரம்பிக்கலைன்னா மிக கடினம், சரிங்களா? உடனே படிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா TN TET pass பண்ணவங்க 1 லட்சம் பேர், இப்போ 80,000 பேர் பக்கமாக இருக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் பேர் பக்கத்தில் அதில் பாஸ் ஆகாமலே இருக்காங்க. அந்த பாஸ் ஆகாத நண்பர்கள் என்ன பண்ணணும், நீங்களும் கண்டிப்பாக பாஸ் ஆகித்தான் தீர வேண்டும். ஏன்னா இது ஒரு தகுதி தேர்வு, பேர்லேயே இருக்கு பாருங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு. நீங்கள் டிடிஎட் முடிச்சிருக்கலாம், பிஎட் முடிச்சிருக்கலாம். டிடிஎட் முடித்து பிஎட் முடிச்செல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது இனிமேல் வாழ்க்கையில். அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வேணால் உதவும். ப்ரைவேட் ஸ்கூலில் விட வெகு சீக்கிரத்தில் இந்த மாதிரி டெட்டு டீச்சர்ஸ் அதிகமாக பாஸ் ஆகிட்டு வந்தாங்கன்னா அடுத்தடுத்து வர்ற தேர்வில் மேக்ஸிமம் அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நாலேஜ் இருக்குது, சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் வெகு சீக்கிரத்தில் கூற வாய்ப்பு உண்டு. எனவே இந்த 6 லட்சத்திற்கு மேலாக தேர்வு பெறாமல் இருக்கிற ஆசிரியர்களும் ஆசிரியர் நண்பர்களும் தோழிகளும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு நல்லது தாங்க. இப்போ இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் இதுக்கு மட்டும் உதவ போகிறது கிடையாது. இது தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. தமிழ் ப்ரிப்பேர் பண்ணேன்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2, 4, VAO, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உதவ தான் போகுது. லேப் அசிஸ்டண்ட்டு, சரிங்களா? ஒரு சிலர் எனக்கு தெரிந்த நண்பர்கள் அவங்க படித்தது பிஏ பிஎட்டு படிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ பல பேர் ஆசிரியர்களாக இருக்காங்க. ஏன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படித்தாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படித்து ரொம்ப வருடம் வேலை இல்லாமலே இருந்தாங்க. இது அந்த இப்போ போன வருடம் வந்த பிசி எழுதுனாங்க ஈஸியாக 80க்கு 80 மார்க்குக்கு 60 மார்க் வாங்கினாங்க. பிறகு இந்த ஓட்டப்பந்தய போட்டி, நீளம் தாண்டுதல் போட்டி, இதெல்லாம் அவங்களுக்கு சர்வசாதாரணம். ஒரு சிலர் ஆசிரியர்களாக இருந்தாலும் அனைத்து தகுதிகளும் பெற்றிருந்ததால் பல பேர் இப்போ பிசியை போயிட்டாங்க.
சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் பல பக்கம் திறந்துருக்கு. இதை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மட்டுமே உதவ போகிறது கிடையாது. இப்போ சைக்காலஜி 30 மார்க் படிச்சிங்கன்னா நீங்கள் பிஜியாக இருந்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் 30 மார்க் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. இப்போ தமிழ் படிக்கிறீங்க, அதே மாதிரி இது சோசியல் சயின்ஸ் படிக்கிறீங்க, so arts teachers, science teachers வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, maths எல்லாம் படிக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மற்ற தேர்வுகளுக்கு கண்டிப்பாக உதவும். பேங்க் எக்ஸாமுக்கு உதவும், சப்போஸ் ரயில்வே எக்ஸாமுக்கு எழுதுனீங்கன்னா உதவும், அனைத்துமே உதவ தான் போகுது. ரெண்டாவது, நீங்கள் படித்ததை இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்போ அவங்களும் என்ன நினைப்பாங்க, வா நம்ம வாத்தியார் எல்லாமே சொல்கிறாரு அந்த மாதிரி தான் நினைக்க போகிறாங்க நண்பர்களே. ஸோ இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிக்க வேண்டும். TN TET ஏற்கனவே பாஸ் பண்ணவங்க உடனடியாக இன்னொரு போட்டித் தேர்வுக்கு தயாராகுங்கள். இந்த இது வரைக்கும் தகுதியாகாத ஆசிரியர்கள் நீங்கள் தகுதியாவது அடைய பாருங்கள். ஏன்னா 2 எக்ஸாம் கன்ஃபார்ம். ஒன்று தகுதி தேர்வு, தகுதி தேர்வு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் போட்டித் தேர்வு. இப்போ வரைக்கும் ஜிஓ வந்து அப்படித்தான் இருக்குது. தகுதி தேர்வு முடிச்சிட்டோம்னா போட்டித் தேர்வு போட்டு தான் நிரப்ப போகிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த வாய்ப்பை விட்டிங்கன்னா கண்டிப்பாக 4-5 வருடம் கண்டிப்பாக வேலைவாய்ப்பு மிக கம்மி. ஏன்னா போகிறவங்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக போகிறவங்களாம் எல்லா யங் குரூப்ஸ், யங்ஸ்டர்ஸ் தான் போகிறாங்க. 25 வயசுலேருந்து ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் போகிறாங்க. சரிங்களா? இவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் 20 வருஷம் 25 வருஷம் ஆகும். அது வரைக்கும் உங்களுடைய ஏஜ் பாராயிரும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வாய்ப்பை விடாதீங்க நண்பர்களே. தயவு செய்து யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்கள் நண்பர்களோட யாராவது எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு கேட்டால் நம்பி கொடுக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு 20 லட்சம் வரைக்கும் ஒரு சில நபர்கள் கொடுக்குறாங்க. சரிங்களா? மெயினாக பொலிட்டீஷியனுடைய பிஏ இவங்ககிட்ட கொடுத்து தான் ஏமாறுறாங்க. கடைசியில் அவங்க கையை விரிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு சில குரூப்பெல்லாம் காணாமல் போயிடும். கொடுத்த குரூப்பு நம்பி பிறகு நம்ம ஏமாந்துட்டுருக்கணும். 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ரூபாயும் எவ்வளோ முக்கியம்னு தெரியும். நீங்களாட்டுக்கு வீட்டில் இருக்கிற நகையை எடுத்து அடமானம் வச்சு செஞ்சு இது வரைக்கும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அமௌண்ட்டை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. எனக்கு தெரிந்த நண்பர்கள் ஏமாந்ததால் தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் பணம் கொடுக்க வேண்டாம், பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். நீங்கள் உங்களை நம்புங்கள், உங்களை நம்புங்கள், முயற்சி செய்யுங்கள். டெய்லி ஒரு டைம் டேபிள் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். காலையில் இவ்வளோ நேரம், சாயந்தரம் இவ்வளோ நேரம்னு ஆன்லைனில் பல டெஸ்ட் எழுதி பாருங்கள். முடிஞ்சால் கொஸ்டின் பேங்க் மட்டும் தனியாக இருக்குது. அந்த கொஸ்டின் பேங்க் வாங்கி அது நீங்களாக ஆன்சர் பண்ணி பாருங்கள். ஆன்சர் பண்ண பிறகு எவ்வளவு ஆன்சர் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்கள். இது போன்று செய்தால் கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெற முடியும். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பெற அந்த பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்க. நன்றி.